Hi friends, welcome to Veebhu vlog channel. நம்ம இன்றைக்கி எங்கே போயிருந்தோம்னா திருத்தணியில் உள்ள முருகர் கோயில் தான் போயிருந்தோம். ஸோ திருத்தணி முரு முருகர் சாமி தரிசனம் பார்க்க தான் போயிருந்தோம். ஸோ நாங்கள் எப்படி தரிசனம் பார்த்தோன்ட்டு வீடியோவில் வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் வீபு பிளாக் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருத்தணி போனால் முருகர் கோயில் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ திருத்தணி முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. நாங்கள் போனது நாங்கள் போனது பேக் சைடு தான் போனோம். இன்னொன்று வந்து படிக்கட்டு வழியாக போகலாம். இப்போ நீங்கள் படிக்கட்டு வழியாகவும் போகலாம், பேக் சைடு வழியாகவும் போகலாம். பேக் சைடு வழியாக போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஆட்டோ இல்லை பஸ்ஸு பிடிச்சி போகலாம். பஸ்ஸு பஸ்ஸு போ ஆட்டோ பஸ்ஸு ரெண்டும் கரெக்டாக அந்த மலைக்கு மேலேயே விட்ருவாங்க. ஸோ மலையிலேருந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏறினீங்கன்னா கோயிலுக்குள்ளே போவீங்க, என்ட்ரன்ஸ் ஆவீங்க. என்ட்ரு ஆனே உள்ளே இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா உள்ளே சாமி தரிசனம் பார்க்க போகலாம். நாங்கள் போகும்போது கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்களும் வந்து உள்ளே போய்ட்டு கூட்டம்லாம் பா கூட்டத்தில் இல்லாமல் போயிட்டோம். ஸோ பாதி தூரம் போனே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கரமாக வந்துச்சு. ஸோ அவங்களாலே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அந்த கூட்டம் பயங்கரமாக வந்ததுனால லா ஸ்டார்டிங் எப்படி கூட்டம் வந்துச்சோ லாஸ்ட் அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் வந்து நல்லா கூட்டமாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்களும் வந்து கூட்டத்துலேயும் வந்து போய் உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பார்த்தோம். நாங்கள் சாமி தரிசனம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்து நிமிஷம் எங்களை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டாப் பண்ணது வந்து எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே வந்து முருகருக்கு வந்து அபிஷேகம் அபிஷேகம் பண்ணியிருந்தாங்களாம். ஸோ அதனால் வந்து பக்தர்களை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. யாரும் உள்ள அனுமதி இல்லை ஒரு பத்து ஒரு கால் மணி நேரத்துக்குன்ட்டு. ஸோ நாங்களும் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராக உள்ளே வெயிட் பண்ணோம். ஸோ வெயிட் பண்ணி அதுக்கப்புறமும் உள்ளே போய்ட்டு சாமி தரிசனம் பார்த்தோம். அந்த கூட்டத்தில் போகிறதுக்கே கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் நின்று போகிறதுக்கே உள்ளே ரொம்ப நேரம் ஆச்சு. எங்களுக்கு இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. முருகர் முருகரை வந்து பார்த்த மாதிரி இருந்துச்சு. நல்ல சிறப்பாக அந்த தரிசனமும் கிடச்சிது. அது இல்லாமல் ஸ்பெஷல் தரிசனமும் பண்ணாங்க. ஸோ அந்த தரிசனமும் கிடச்சிச்சு. நாங்களும் உள்ளே போயிட்டு முருகரை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அந்த முருகரை அபிஷேகம் அபிஷேகம் பண்ணதையும் பார்த்து வெளியே வரும்போது சாமி அபிஷேகம் பண்ண பொ சாப் பொங்கல் எல்லாம் கொடுத்தாங்க. அதையும் நான் வாங்கி சாப்பிட்டு நான் வெளியே வந்தோம். ஸோ வெளியே வந்து வெளியே வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது செம்ம கூட்டமாக தான் உள்ளே போச்சு. ஸோ நீங்கள் அந்த கூட்டத்தை நான் உள்ளே என்ட்ராகும்போது அந்த கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டம் உங்களுக்கு அப்படியே அந்த வீடியோவில் காட்டுற காட்டியிருப்பேன் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் கூட்ட கூட்டம் வந்து இல்லாத இடமே இல்லை, எல்லா இடமும் கூட்டமாக தான் இருந்துச்சு.
நிறைய பேர் வந்து கூட்டம் கூட்டமாக தான் வந்தாங்க. அது இல்லாமல் நீங்கள் ஒரு முருகர் பக்தராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண் நீங்கள் முருகர் கோயில் முருகர் பக்தராக இருந்தீங்கன்னா அந்த முருகர் கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ திருத்தணி முருகர் கோயில் நல்லா சிறப்பான நல்ல சிறப்பான ஒரு த- தரிசனம். நீ நீங்களே பாருங்கள் இந்த கூட்டத்தை. இது இல்லாமல் இன்னும் கூட்டம் இருக்குது. நாங்கள் வந்து வெளியே வரும்போது இன்னும் நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக தான் வந்திருந்தாங்க. நல்லா சாமியை முருகரை வந்து பக்கத்தில் பார்த்தோம். பார்த்துட்டு வெளியே வந்தோம். பார்த்தீங்கன்னா நீங்கள் நாங்கள் நிற்க வச்சிட்டாங்க போகும்போது. இதுதான் அது. அந்த கூட்டத்துலேயும் பார்த்துட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த கூட்டத்தை நிறைய பேர் எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்ட்டு. ஸோ நாங்களும் பார்த்துட்டு ஒரு வழியாக முருகர் கோயிலை பார்த்துட்டு அங்கே பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ வெளியே வந்தால் தான் அங்கே பிரசாதம் தான் பிரசாதம் கொடுக்குற லைனு. அந்த லைன்லேயே நின்று நான் வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ முருகர் கோயிலை பார்த்து முருகர் தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வியூ பிளாக் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.